வணக்கம் and welcome to Payanam with Purpose with yet another exciting journey. இந்த வீடியோ வெறும் ஆஃபர்ஸ் பற்றி மட்டும் இல்லை, இது ஒரு கன்சியூமர் எஜுகேஷன் வீடியோ. யூஸ்வலி நம்ம ஒரு எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் வாங்கும்போது குவிக்காக டிசிஷன் எடுத்துடுறோம். குவிக்காக டிசிஷன் எடுக்கும்போது ப்ராப்பர் நாலேஜ் இல்லாமல் என்னென்ன நடக்குது, மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகுது, மணி லாஸ் ஆகுது, அண்ட் நம்மளோட டிசிஷனே ராங்காக இருக்குது அட் the end. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிசம்பர் மந்த் வந்தாலே பிக் டிஸ்கவுண்ட், மெகா சேல் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அண்ட் பேனர்ஸாக இருக்கும். ஆனால் ஆனஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லட்டுமா, டிஸ்கவுண்ட்னாலே ரிஸ்க் அதிகங்க. Fake products, duplicate accessories, open box products and poor warranty support. இதிலிருந்து நீங்கள் சேஃபாக இருக்கணும்னா கன்சியூமர் அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். அடுத்து உங்கள் மைண்டில் ஓடுற கேள்வி, எங்கே வாங்குறது, where to buy. Online sales எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அமேசான். நீங்கள் போய் அதில் ஆன்லைன் சேல்ஸ் பண்ணும்போது, ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணும்போது இந்த ரெண்டு டேர்ம்ஸ் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, sold by, fulfilled by. Sold பைனா இதில் ரீட்டெய்லரும் சரி செல்லரும் சரி ரெண்டுமே அமேசான் தான். இதை ஃபுல்ஃபில் பை அப்படின்னா ஒரு தேர்ட் பார்ட்டி செல்லர் அமேசானோட சர்வீசஸ் யூஸ் பண்ணி தன்னோட ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு டேர்ம்ஸ் உங்கள் ப்ராடக்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ரீஃபண்ட், உங்களோட ரிட்டர்ன், டெலிவரி எல்லாமே ஸ்மூத்தாக நடக்கும். ஹை வேல்யூ ஐட்டம்ஸை இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. This is generally considered safe option. இன்னும் சில ஆன்லைன் சேல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, for example Flipkart, Flipkart assured badge அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாவது ஃபோர் ஸ்டார் ரேட்டிங்க்கு மேலே இருக்கான்னு பாருங்கள். ரிவ்யூஸை பார்க்க மறக்கவே மறக்காதீங்க. நாலாவது ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியாக இருந்தால் டெலிவரி பாய்க்கு முன்னாடியே உங்கள் ப்ராடக்டை கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கோங்க. This is for your safety. சில பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் சேல்ஸ் ரெண்டுமே கிடைக்கும். For example Croma, Reliance Digital etcetera. இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு உங்களோட electronic products, washing machine, T V, laptops, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு ஆஃப்டர் சேல்ஸ் சப்போர்ட் பெட்டராக இருக்கும். ஆத்தரைஸ் டீலர் சப்போர்ட்டும் கிடைக்கும். இப்போ நீங்கள் சர்ச் பண்ணுறது ஒரு ப்ரீமியம் பிராண்டாக இருந்தால், for example Apple, Samsung, L G இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்கு சேஃபஸ்ட் ஆப்ஷன் அதோட ஒஃபிஷியல் வெப்சைட்டில் போய் வாங்குறது தான். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கம்மியாக இருந்தாலும் ஒரிஜினாலிட்டி ஆஃப் the product மாறாது, Warranty guaranteed. Most of the time நம்ம பண்ணுற தப்பு என்னென்ன தெரியுமா? ப்ராடக்ட் கம்மியான விலையாக இருந்தால் உடனே வாங்குறது, வாரண்டியை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணுறது, செல்லர் டீட்டெயில்ஸை ஸ்கிப் பண்ணுறது, ரிட்டர்ன் பாலிசியை பார்க்குறதே இல்லை.
உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லட்டா? Cheap price is not equal to best value. Next, payment அப்போது நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ். பேங்க் ஆஃபர் டீட்டெயில்ஸை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். நோ காஸ்ட் இஎம்ஐக்கு ப்ராசஸிங் ஃபீ இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அன்னோன் டெக்ஸ்ட் அல்லது வாட்ஸ்அப் லிங்க்ஸ் இருந்தால் கம்ப்ளீட்லி அவாய்ட் பண்ணுங்கள். பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணுங்கள். Most important, never rush while paying. இதெல்லாம் கன்சிடர் பண்ணதுக்கு அப்புறமும் சில ப்ராப்ளம்ஸ் இருந்தது அப்படின்னா பேனிக் ஆகாதீங்க. நேஷ்னல் கன்சியூமர் ஹெல்ப்லைனை அப்ரோச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது உங்களை ஒரு ஸ்மார்ட் ஷாப்பராக திங்க் பண்ண வச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். For more meaningful and impactful videos, Payanam with Purpose subscribe பண்ணுங்கள். See you soon. வணக்கம்.